Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு தமிழ் வந்து இருக்காங்க. தமிழ் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, இதுக்கு மேலேயும் என்னால் வந்து உண்மையை மறைச்சிட்டெல்லாம் இருக்க முடியாதுப்பா, நான் உண்மையை சொல்ல தான் போகிறேன்றாங்க. உடனே வசந்தி, இப்போ வளகாப்பை தானடி பண்ண போகிறாங்க, அந்த வளகாப்பை பண்ணிக்கிட்ட தான் என்னன்னு சொல்கிறாங்க. அம்மா போதும், உன் பேச்சை கேட்டு நான் பட்டுக்கிட்டது போதும், இதுக்கு மேலே நான் உன் பேச்சை கேட்கறதாவே இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுடுன்னு சொல்கிறாங்க. ஏய் இல்லடி தமிழ், நான் சொல்கிறத கேளு. இல்லைம்மா வேண்டாம். சரி அப்போ நாங்கள் உயிரோடு இருக்கிறதும் உயிரோடு இல்லாமல் இருக்கிறதும் உன் கையில் தான் இருக்குன்றாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? ஆமாம் இப்போ நீ வந்து சொல்கிறியே, அந்த விஷயம் தெரிஞ்சால் எங்களை உயிரோட விடுவாங்களா உன் குடும்பம் சொல்லு, அப்போ அடுத்த நிமிஷமே எங்கள் உயிரை எடுத்துடுவாங்க, அதுதான் உனக்கு சந்தோஷம்னா நீ போயிட்டு தாராளமாக உண்மை எல்லாமே சொல்லுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அதுக்கு பதிலாக என்ன சாக வச்சிடுங்கம்மா, அப்போவாது சந்தோஷமாக இருப்பீங்க, உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கீங்கன்றது தெரியுதா? ஒவ்வொரு நிமிஷமும் அவரை ஏமாத்துறது என் மனசுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குது, அது எதுவுமே உங்களுக்கு புரியாது இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நாங்கள் மட்டும் என்ன அவ்வளோ சந்தோஷமாவா சொன்னோம், எல்லாமே விதிப்படி தாண்டி நடக்குது, அதுக்கு நான் என்னடி பண்ணட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இப்போ தமிழ் என்ன செய்ய போகிறாங்க, அவங்க அம்மா சொன்னபடியே ஒத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.